ஹலோ வீவர்ஸ், வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க விடுகதைக்குள்ளே போகலாம். Welcome back to our channel. குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்து நிற்கும். இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து மாங்காய் ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் பி தேங்காய், ஆப்ஷன் சி லெமன், ஆப்ஷன் டி கொய்யா. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி தேங்காய் தான் கரெக்ட் ஆன்சர். வாங்க அடுத்த விடு விடுகதை. கை கால் இல்லாதவன் காடு மலை தாண்டுவான். ஆப்ஷன் ஏ இடி, ஆப்ஷன் பி மின்னல், ஆப்ஷன் சி மழை, ஆப்ஷன் டி வெள்ளம். இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி வெள்ளம் தான் கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை என்னன்னா, கானக பாட்டுக்காரன் கச்சேரிக்கு அழைத்தால் வரமாட்டான். இது ஆப்ஷன் ஏ வந்து காகம், ஆப்ஷன் பி குயில், ஆப்ஷன் சி மைனா, ஆப்ஷன் டி குருவி. ஆப்ஷன் பி குயில் is the correct answer. அடுத்த விடுகதை வந்து இரவினில் கூட்டம் பகலினில் ஓட்டம். இதுக்கு ஆப்ஷன் ஏ வந்து வானில் நிலவு, வானில் சூரியன், நட்சத்திரங்கள், வான் கற்கள், விண்கற்கள். இதில் ஆன்சர் வந்து வானில் நட்சத்திரங்கள் கரெக்டான ஆன்சர். அடுத்த விடுகதை, எங்க ஊர் பாட்டுக்காரன் ஏமாந்த நேரத்தில் ஊசி போடுவான். ஆப்ஷன் ஏ வந்து ஈ, ஆப்ஷன் பி கொசு, ஆப்ஷன் சி வந்து பல்லி, ஆப்ஷன் டி வண்டு. இதுக்கு ஊசி போடுவான்னும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது கொசுதான்னு. ஆப்ஷன் பி கொசு வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, மண்ணுக்குள்ளே மங்கம்மா அவளால் தான் மங்களம் அம்மா. ஆப்ஷன் ஏ மஞ்சள், ஆப்ஷன் பி குங்குமம், ஆப்ஷன் சி சந்தனம், ஆப்ஷன் டி விபூதி. ஆப்ஷன் ஏ மஞ்சள் தான் கரெக்ட் ஆன்சர்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச விடுகதை கூட எழுதிக்கோ. அடுத்த விடுகதை, ஆடி வருவான் பாடி வருவான் சீறியும் வருவான். ஆப்ஷன் ஏ நதி, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி குளம், ஆப்ஷன் டி கடல் அலை. ஆப்ஷன் டி கடல் அலை தான் கரெக்ட் ஆன்சர். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட்டு மறக்காமல் எழுதுங்க.